முன்னாடி வாடா.
அண்ணே பின்னால உட்காந்தா கொஞ்சம் ஈஸியா
நான் முன்னாடி ஓட்டும் போது பின்னாடி இறங்கி வர்றதுக்கா? வா முன்னாடி கேட்டுக்குள்ள வாடா.
கேட்டுக்குள்ளையா? அண்ணே கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்துல வச்சு பண்ணிடாங்கன்னு.
ஒரு பிச்சைக்கார செத்து போயிட்டால் கூட அவனை தூக்கி போறதுக்கு நாலு ஆள் வேணும். ஆனா அதுக்கே உனக்கு ஒரு கை குறையுது. இந்த மூணு மூதேவிகளை வச்சுக்கிட்டு உன் கட்சியை உடைக்க முடியாதா?
நாம் தமிழர் கட்சியினுடைய கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளரான பிரபாகரன்கிறவரு கட்சியிலிருந்து விலகினாரு.
என்ன உன் கட்சியை உடைய போகுது?
சொல்லுங்கடா, சொல்லுங்கடா,
சொல்லுங்கடா. உடைஞ்சிட்டு இருக்குது, உடைஞ்சே போச்சு.
இவனும் போயிட்டானா? போடா.
கட்சியிலிருந்து விலகி அவர் சீமான் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அந்த எல்லா குற்றச்சாட்டுகளுமே சமூக வலைதளங்கள்ல இன்றைக்கு வரைக்கும் வேகமா பரவிட்டு இருக்கு.
நீ என்னதான் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாலும் உன்ற அழிவு என் கையில தான்டா சோட்டா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இதை ஒட்டி சீமானிடம் கேட்டபோது என் மேல குற்றச்சாட்டை வைத்த அந்த நபர் கட்சி பேரை பயன்படுத்தி அஞ்சு கோடி வசூல் பண்ணி ஏமாத்திட்டாரு.
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பிட்டுகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க எம்புட்டு போய்
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
எல்லாரும் என் முகத்துக்காக வழக்கு கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவலை நொன்னம் பேசியிருக்கார்.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
ஆக சீமானுடைய இந்த வார்த்தைகளானது முற்ற முழுவதுமாக கட்சியிலிருந்து விலகிய பிரபாகரனுக்கு எதிராக போய் முடியும் அப்படின்னு அண்ணன் நினைக்கலாம்.
என்னப்பா நீ நீ செய்யறதெல்லாம் பார்க்கும்போது
பதினாலு செட் ஞாபகம் வருதா? அதான்ப்பா நானு.
ஆனா அண்ணனுடைய இந்த வரிகளை வைத்து நம்ம இன்னைக்கு அண்ணனைத்தான் கார்னர் பண்ண போறோம்.
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அந்த குற்றச்சாட்டை சொன்னவர் யாரு? அஞ்சு கோடி கட்சி பேரை சொல்லி காசை வசூலிச்சிட்டாரு. அது சொல்லணுமா? நான் சொல்லணுமா? சொல்லு. என் முகத்துக்காக எல்லாரும் வழக்கு கொடுக்காம பேசாமல் இருக்கு. அதை போய் பேசிட்டு இருக்கணுமா? எனக்கு தகுதியாக இருக்குமா இல்லை தரமாக இருக்குமா? சொல்லு. இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். கட்சிக்குள்ளே ஒரு வளர்கிற கட்சியில் சில குறைகள் இருக்கும்போது சிலர் நகர்த்துறதா அப்படி இருக்கிறது தான். அதெல்லாம் அது அது போய் அது ஒரு பிரச்சனையாக பேசிட்டு.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழைக்க வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க.
கட்சியிலிருந்து நான் விலகிறேன் அப்படின்னு பிரபாகரன்கிற இவர் பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைக்குமேங்க அவர் முகம் கூட பொது வெளிக்கு பெருசா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஆக அப்படியான அவரால் கட்சி பேரை வைத்து எப்படி அஞ்சு கோடி வசூல் பண்ண முடிஞ்சது? உண்மையா பொய்யாங்கிறதுக்குள்ள நாம போகல, உண்மைன்னு வச்சுக்கிட்டாலுமே அப்படின்னு சொல்லிதான் வரப்போற கேள்வியெல்லாம் நம்ம முன்வைக்க போறோம்.
அங்க பாத்தீங்களா, திருட்டு போய் வசமா மாட்டிட்டான் பாருங்க.
அருவா கம்போட நிக்கிறாங்களே. டேய் குலக்கட்டு, ஊர் விட்டு ஊர் வந்த இடத்துல கைய வச்சு அநியாயமா அனாதையா அடிபட்டு சாவ போறியடா.
சரி, கட்சி பேரை சொல்லி அஞ்சு கோடி வசூல் பண்ணிட்டாரு. கட்சி பேரை எப்படி பயன்படுத்தினா இத்தனை கோடிக்கு வந்து சேரும்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சீமான் சொல்வது ஒரு பேச்சுக்கு உண்மையான வச்சுக்குவாங்க. பிரபாகர்ங்கிற இந்த தனிநபர் வெளிநாடுகள்ல இருந்து அஞ்சு கோடி வசூல் பண்ணிட்டார் கட்சி பேரை சொல்லி. சரி,
அப்பாடா.
அப்பானா அம்மாவோட புருஷன், அப்பாடானா என்ன?
அப்பாடானா அப்பாடா அப்பாடா அப்பா.
எதுக்காக அஞ்சு கோடி நீ வசூல் பண்ண அப்படின்னு அவரை அழைச்சி வச்சு பேசி அந்த அஞ்சு கோடியை மீட்டு பாதிப்புக்குள்ளான தமிழர்களுக்கெல்லாம் இந்நேரம் கொண்டு போய் சேர்த்திருக்கணும்ல.
தீ சுடுன்னு திரும்ப திரும்ப வார்த்தையில சொன்னா புரியாது, விரல புடிச்சு சுட வைக்க. சில விஷயங்களை சொல்றதை விட செஞ்சு காட்டினாதான் பிராக்டிகலா ஒர்க் அவுட் ஆகும்.
தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சி இருக்குங்க. எந்த கட்சியை சார்ந்தவர்களாச்சு தன்னுடைய கட்சி ஆதரவாளர்களிடம் நிதி கொடுங்கன்னு கேட்டா இத்தனை கோடிகள் வந்து சேருமா?
என்னையா செக்கு மாடு மாதிரி சுத்தி வர்ற என்ன?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஆக அப்படியான சூழல்ல இந்த நாம் தமிழங்கிற முகாமுக்குள்ள மட்டும் இத்தனை கோடிகள் எப்படி புழங்குது?
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க பேசுறத வச்சுதான் அவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அட ஏன் வாய்தானா? ஆமாண்டி.
ஆக கட்சியில் இருக்கக்கூடிய பிரபலம் இல்லாத ஏதோ ஒரு மாவட்டத்து பொறுப்பாளராலேயே அஞ்சு கோடி வசூல் பண்ண முடியுதுன்னா சீமானுக்கு எத்தனை தொகை போய் சேரும்?
சொல்லுங்க.
என்ன என்னாச்சு? What's going on?
அரங்கனார குரங்கனார் ஆகிட்டான்.
நாம் தமிழர் கட்சியில ஒரு நபர் சில வருடங்களுக்கு மேல பயணிச்சா ஒண்ணு அந்த நபர் கிறுக்கனா இருக்கணும் அல்லது காரிய கிறுக்கனா இருக்கணும்.
உனக்கு தான் தெரியும்ல, தெரிஞ்சுட்டு வந்து ஏன் கேக்குற நீங்க?
எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா தெரியாதான்றதான் என்னுடைய கேள்வி.
எனக்கு தெரியும்.
ஆக அந்த வகையில் பார்த்தா அந்த கட்சியில சீமான நம்பி கிறுக்கனா இருந்தவங்க எல்லாம் வாழ்க்கையை தொலைச்சு எப்போதே வெளியேறிட்டாங்க.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
இன்னும் ஒட்டிட்டு இருக்கக்கூடியவங்க யாருன்னா சீமானோட பயணித்து இந்த கட்சியில இருந்தா பல வெளிநாட்டு தொடர்புகள் நமக்கு கிடைக்கும்.
உண்மையாக
ஏன் உண்மைன்னு தெரிஞ்சா போய் அவங்க டீம்ல சேர்ந்துலான்னு பாக்குறியா? போருக்கு முன்னாடி எருமாடு வெட்டுவாங்கல்ல, அதுக்கு பதில் உன்னை வெட்டுருவேன்.
அப்படி கிடைக்கக்கூடிய வெளிநாட்டு தொடர்புகளிடம் ஒரு பெருந்தொகை ஆட்டையை போட்டுட்டு செட்டில் ஆவதற்கான முகாந்திரம் அதிகம்.
நான் என்ன பண்ணட்டும்? செத்து போயிடுன்ற.
அப்படிங்கிற அந்த காரணத்திற்காகத்தான் நாம் தமிழர் கட்சியில் இருந்து கொண்டு சீமான் காரி துப்புனாலும் தொடச்சு போட்டுட்டு இன்னும் அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
பணத்தை வச்சுதான் அரசியல நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு என்ன பண்ண முடியும்? மிஞ்சி மிஞ்சி போற காரி துப்புவாங்க. துப்புறா.
அதற்கான சமீபத்திய உதாரணம் தான் இந்த காளியம்மா.
தெய்வமே, பூங்கிற உங்க பேருக்கு தகுந்த ஆப்ல உங்க காலும் பூ மாதிரியே இருக்கு.
காலத்தில் காக்கா பிடிக்கூடாதுன்னு சொல்லிக்கணும்ல.
ஆக இந்த காளியம்மாள் மீது சீமான் பல குற்றச்சாட்டுகளை அடுக்கி பேசிய ஒரு ஆடியோவை நாம் வெளியிட்டோம்.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காகத்தான்.
தெளிவுபடுத்திருங்க தங்கச்சி, நீ என்ன வேலை செய்யறான்னு எங்களுக்கு தெரியுது. நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்களில் போய் இது அதுன்னு இந்த வேலையெல்லாம் செய்யாத. அவர் ரொம்ப பேரன்புக்காரரு, அதே மாதிரி பெருங்கோபம் கொண்டவன் அவன். அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். இப்படி தான் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். அவன் கடைசியாக துரோகத்தில் போய் நின்னுது. இங்கே திறமை மட்டும் முக்கியம் இல்லை, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். நீ என்ன செய்கிறாயின்னு கவனிக்கிறது எங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்கள் வளர்க்குறது? நீ அங்கே போய் இங்கே போய் அங்கே கூட்டு தனியாக கலந்தாய்வு விடுறது, பெண்களெல்லாம் தனியாக கலந்தாய்வு விடுறது. நாகப்பட்டினத்தில் ஒரு விடுதியில் நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்ஃபோன் கொடுத்துருக்க, ஆளுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்னது? தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமா இருக்கு.
வெட்டித்தனமா பேசுற, வெட்டிட்டு பேசுறியா?
அவசரப்படாதயா, தேர இழுத்து தெருவுல விட்டு போறான். இங்க வேற கை வேற நடக்குது, சொன்னா கேளு. தவறி வரி மேல விழுந்தா அநியாயமா ஒரு உசுறு போயிருமியா.
அந்த ஆடியோல சீமான் தெளிவா சொல்றாரு, இந்த காளியம்மா தனியா பெண்களை கூப்பிட்டு கலந்தாய்வு நடத்துது, கூடுதலாக கலந்தாய்வுக்கு வந்த ஒவ்வொரு பெண்களுக்குமே செல்போன் வாங்கி கொடுத்திருக்கு.
உனக்கே இவ்வளவு கிரிமினல்லாம் வருஷம் பூரா தெருநாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க எனக்கு எவ்வளவு கிரிமினல்.
தேவையில்லாம மூக்கு நுழைக்கிறேன். யாரு? நான் தேவையில்லாம மூக்கு நுழைக்கிறேன்? உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா புழுகிட்டு இருந்தேன், நீ தான் தேவையில்லாம மூக்கு நீட்டி எல்லாத்தையும் கெடுத்துட்ட. போதும், உன்னோட ஹெல்ப் இனிமே எனக்கு எது வேண்டாம்.
வந்த ஒவ்வொரு நபருக்குமே தலா மூவாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கு அப்படின்னு இதே சீமான் குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
நம்ம லட்சியம் நான் சொல்லு கோடி கோடி கோடி.
சொல்லுங்க. எங்க தெருக்கோடிங்களா?
நான் எதுக்கு பாப்பு தெருக்கோடிக்கு போனோம்? நான் நிரந்தர அமைச்சர்.
ஏய், என்னடி ரொம்ப ஓவர் அடுக்குற? போட்ட வாயில பல்லெல்லாம் பொறி மாதிரி சதறிடும்.
இது எப்படி சாத்தியம்னா, இந்த காளியம்மாளும் வெளிநாட்டு தொடர்புகளை வைத்து பெரும் வசூல் வேட்டை நடத்தி இருக்கு அப்படிங்கிறது இதுலயே நிரூபணமாகுது.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஆனா உண்மையில் என்னன்னாங்க, இப்படி அப்பாவி தமிழர்களிடம் ஏமாற்றி இரண்டாம் கட்டத்தில் இருக்கிறவங்க வசூல் செய்யறாங்களே அப்படிங்கிற அந்த காரணத்திற்காகலாம் சீமான் இவங்களை ஓரங்கட்டலாம். மாறாக
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
சீமானுடைய நோக்கம் என்னன்னா, தான் மட்டுமே எல்லா தொடர்புகளையும் மெயின்டைன் பண்ணணும். வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய ஒத்த ரூபாயா இருந்தாலும் அது நேரடியாக தனக்குத்தான் வர வேண்டுமே ஒழிய.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
அது பைபாஸ்ல போய் இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டத்துக்கெல்லாம் போகக்கூடாது.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஒரே அடி அடிச்சு வயக்காட்டுக்குள்ள புதைச்சிட்டுமா? வேணாம், பயிர் நாரி போயிடும்.
அப்படியே பைபாஸ்ல போய் சேர்ந்தாலும் அவர்கள் அந்த தொகையை சீமானிடம் ஒப்படைக்க வேண்டும். அப்படி ஒப்படைக்காம அவங்க தனியா குறுக்கு சால் ஓட்டுனா சீமான் அவர்களை கட்டம் கட்டுவார் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.